ஆலங்குளத்தில் பாராளுமன்ற தேர்தலில் ஜனநாயக கடமையாற்றிய முக்கிய பிரமுகர்கள். ஆலங்குளத்தில் பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நேற்று பத்தொன்பதாம் தேதி காலை தொடங்கிய நிலையில் காலை பதினோரு மணி வரை வாக்குப்பதிவு சதவீதம் குறைவாக காணப்பட்டது. அதன் பிறகு வாக்குப்பதிவு சதவிகிதம் உயர்ந்தது. ஆலங்குளம் துத்திக்குளம் சாலையில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கன்னியாகுமரி மண்டல தலைவர் டிபிவி வைகுண்டராஜா குடும்பத்துடன் வாக்களித்தார். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன், அதிமுக பொதுக்குழு உறுப்பினர் பாண்டியராஜன், ஆலங்குளம் திமுக ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை ஆகியோர் ஆ மருதப்பபுரம் வாக்குச்சாவடியிலும், ஆலங்குளம் பேரூராட்சி முன்னாள் கவுன்சிலர் ராஜதுரை, கவுன்சிலர் அன்னக்கிளி ராஜதுரை ஆகியோர் துத்திக்குளம் டிடிடிஏ பள்ளியிலும், ஆலங்குளம் பேரூராட்சி கவுன்சிலர் விஜிஎஸ் கணேசன் ஆலங்குளம் அரசு மேல்நிலைப்பள்ளி வாக்குச்சாவடியிலும் வாக்களித்தனர். திமுக முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் பாப்புலர் செல்லத்துரை, தொழிலதிபர் ஜி செல்வன், தேமுதிக மாவட்ட செயலாளர் பழனிசங்கர், ஆலங்குளம் நகர செயலாளர் வில்லியம் தாமஸ், ஆலங்குளம் நகர அமமுக செயலாளர் எம் எஸ் சுப்பையா, ஓபிஎஸ் அணி நகர நிர்வாகி கணேசன் என்ற சேர்மக்கனி, அமமுக ஒன்றிய செயலாளர் குருவை முருகன், குருவன்கோட்டை கிளை செயலாளர் மகேந்திரன், ஆலங்குளம் ஒன்றிய பாஜக தலைவர் பண்டரிநாதன் ஆகியோர் தங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றினர். இதேபோல் முதியோர்கள் வாக்குச்சாவடிக்கு வந்து வாக்களித்தனர். முதியோர்களுக்கு வசதியாக வாக்குச்சாவடியில் சக்கர நாற்காலி வசதி ஏற்படுத்தி தரப்பட்டிருந்தது. இதேபோல் வாக்குச்சாவடி மையங்களில் தேர்தல் பணிகளை மற்றும் மேற்பார்வை பணிகளை ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ், திமுக துணை பொதுச் செயலாளர் எஸ் கே சந்திரன், ஆலங்குளம் நகர அதிமுக செயலாளர் கே பி சுப்பிரமணியன், இளைஞரணி கே பி குமரன், சிறுபான்மை பிரிவு ஐசக் சேகர், தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிக்சன், செந்தில் முருகன், பர்வீன், அதிமுக கிளை செயலாளர் ஜெயசிங், மாவட்ட பிரதிநிதி செல்வம், தேமுதிக நகர செயலாளர் திருமலை செல்வன் தாசன், ஒன்பதாவது வார்டு கிளை செயலாளர் சங்கர நாராயணன், அதிமுக மாவட்ட IT wing துணைத் தலைவர் முத்துராஜ், தீப்பொறி பெரியபாண்டியன், பாஜக லிங்கவேல் ராஜா, கவுன்சிலர் விஜிஎஸ் கணேசன், சுபிஸ், அமமுக நகர செயலாளர் சுப்பையா, பதினைந்தாவது வார்டு திமுக கிளை செயலாளர் கந்தன் ராஜ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தாலுகா செயலாளர் பாலு, குட்டிப்புலி கார்த்திக், கல்பனா, நல்லூர் வாக்குச்சாவடி பணிகளை சுடில் பாண்டி, வைத்திலிங்கம், குருவன்கோட்டையில் வாக்குச்சாவடி பணிகளை திமுக கிளை செயலாளர் மகேந்திரன், பாஜக ஒன்றிய தலைவர் பண்டரிநாதன், அமமுக ஒன்றிய செயலாளர் முருகன் ஆகியோர் மேற்கொண்டனர்.